அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். அது போக சின்ன வரண்டா மாதிரி ஒன்று வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி நாங்கள் கால் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை வந்து 8800 ரூபா. அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஊமச்சிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வரும் வீடு. 100-150 மீட்ரு வரும் உள்ளே. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு தான், நல்ல வீடு.